திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தின் போது பிரியாணி போடவில்லை என உணவு சப்ளையரை திமுகவினர் தாக்கியதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்தான மேலும் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் திருநாவுக்கரசு. வணக்கம் திருநாவுக்கரசு, இது குறித்தான முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்.
திருப்பத்தூர் மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் பால்நாங்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காலை முதல் தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் திமுகவினருக்கு அசைவ விருந்து ஏற்பாடு செய்து பிரியாணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் அந்த உணவு அரங்கம் நிரம்பி வழிந்த ஒரு காரணத்தினால் தரையில் அமர்ந்தும் கூட அந்த திமுக உறுப்பினர்கள் பிரியாணி உண்டு சாப்பிட்டு வந்த நிலையில் அந்த நேரத்தில் சப்ளையர்கள் சரியாக சப்ளை செய்யவில்லை என்று கூறி திமுகவினருக்கும் அதே போன்று அந்த சர்வருடைய நபர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளது. அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி கை கலப்பாக ஏற்பட்டு அந்த இடத்தில் ஒரே கலேபரமாக மாறிய ஒரு சூழலில் அதே போன்று அந்த தற்போது இந்த வீடியோக்களானது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது.